வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கிட்டத்தட்ட சுயநலவாதியாக செயல்படுகிறார் எடப்பாடி. அதாவது தான் தான் தலைவராக இருக்க வேண்டும். அதே போல கூட்டணி கட்சிகளிடமும் ஒரு பெரிய ஒரு பாசமோ பண்போ எதுவுமே இல்லாமல் இருக்கிறார். அதுக்கு காரணம் என்ன? தேமுதிகவும் புதிய தமிழகமும் கூட்டணி விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. புதிய தமிழகம் ஆல்ரெடி திமுகவுக்கு சாதகமா சில ஸ்டேட்மெண்ட் விட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். நாம் தமிழர் சீமான் அவர்கள் கருணாநிதி அவர்களை பத்தி கேவலமா பேசும்போது திமுகவுக்கு ஆதரவாக பேசியவர் புதிய தமிழகம் டாக்டர் பேசினாரு. அது எல்லாருக்குமே தெரியும். அதே போல தேமுதிக வந்து இந்த பட்ஜெட் எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து பட்ஜெட்டுக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராகவும் பேசுறாங்க. அப்ப தேமுதிக வந்து பாஜகவை நோக்கி நகர்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டி இருக்கிறது. புதிய தமிழகத்தோட உதவி வந்து திமுகவுக்கு தேவைப்படாது. ஆனாலும் அவர் வந்து வாலண்டியரா சில விஷயங்களை பண்றாரு. ஏன்னா அதிமுகவோட இருந்தா நம்ம எம்எல்ஏ கூட ஆக முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அவர் வந்து விட்டதாக தெரிகிறது. அதே போல தேமுதிக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய பலத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கும் பாஜகவிடம் சரணடைய போகிறதா அப்படிங்கிற மாதிரி கூட சில செய்திகள் வருகின்றன. காரணம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் அவர்கள் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல. ஈவன் ஒரு விருதுநகர்ல கிட்ட போய் தோல்வி அடைந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாஜகவோடு நின்றிருந்தா விருதுநகர்ல ஜெயிச்சிருக்கலாம்னு யாரோ சொல்லியிருக்காங்க. பட் அப்படி கிடையாது. பாஜகவோடு நின்றிருந்தால் தோல்விதான் மிச்சமா இருக்கும். பட் அது யார் என்ன சொன்னாங்களோ, பட் தேமுதிக தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே போல அதிமுகவுக்கு காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் வந்தா போதும்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தேமுதிக பாமகவை வைத்துக்கொண்டு களமாடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அன்புமணி பேசுறதை பார்த்தா இந்த பக்கம் வரவே மாட்டார் போல் இருக்கு. எங்க அதிமுக பக்கம் வரவே மாட்டார் போல் இருக்கு. ஏன்னா அவர் சுத்தமான சங்கியா மாறிட்டாரு அப்படிங்கிறது அவருடைய பேச்சுக்கள்னு தெரியுது. அது 25 தொகுதிகளை நீங்க ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா தமிழ்நாடு பேர் வந்திருக்கும், அதனாலதான் பேர் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது கிட்டத்தட்ட 9 இடங்கள்லையும் அதிமுக வந்து மூன்றாவது இடத்தை பெற்றது 13 இடங்கள்ல. அதுல ஒரே ஒரு இடம் தருமபுரி. மீதி இருக்கிற அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட இடங்களையும் அதிமுக வந்து இரண்டாவது இடத்துல தான் இருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வன்னியர்கள் வந்து அதிமுகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. குறிப்பா சேலம், விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி போன்ற தருமபுரி போன்ற மாவட்டங்கள் ஓரளவுக்கு வாக்குகளை வாங்கி இருக்கிறது அதிமுக. ஆனால் தென் மாவட்டங்கள்ல சுத்தமாடி, அதாவது தென் மாவட்டங்கள்ல இருக்கிற ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதியில வெறும் 14 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கோடி 5 லட்சம் ஓட்டு இருக்கிற இடத்துல இவங்க வெறும் 14 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. அதே போல டெல்டால வந்து வெறும் 13 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க, டெல்டால இருக்கிற 6-7 பாராளுமன்ற தொகுதியில. பட் அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி அப்படிங்கிறது அங்கெல்லாம் சரிந்திருக்கிறது. ஈவன் கொங்கு மண்டலத்திலேயே வாக்குகள் பிரிஞ்சு கொங்கு மண்டலத்தை நாங்க எங்களோட கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். யார்? எஸ்பி வேலுமணின்னு சொல்லுவாரு, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு சில இடங்கள்ல 3வது இடத்துக்கு போயிருக்காங்க. இந்த குறிப்பா தருமபுரி, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான வேட்பாளரை நிறுத்தியதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கான வேட்பாளர் நிறுத்தினாலுமே அதிமுக 2014 வென்ற மாதிரி ஏன் வெல்ல முடியல? ஸோ இவர் ஆளுமை மிக்க தலைவராக இல்லைங்கிறத வந்து இது ப்ரூவ் பண்ணுது. யாரு? அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆளுமை மிக்க தலைவராக இல்லை. ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், 2014ஐயும் 2024ஐயும் கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா எடப்பாடி ஆளுமை மிக்க தலைவராக இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ கூட்டணி கட்சிகளாலும் மிகப்பெரிய ஒரு பலம் அவர் பெறவில்லை. ஒருவேளை பாமக இந்த பக்கம் வந்திருந்தா ஒரு 3-4 இடம் ஜெயிச்சிருக்கலாம். ஒருவேளை அதிமுகவே பாஜக கூட்டணிக்கு போயிருந்தா இன்னைக்கு ஒரு 10-12 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி சூழல் தான் இருக்கு நீங்க ஓட்டு வங்கியை பார்க்கும்போது. ஆனால் அதை இழந்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஆனா பாஜக பக்கம் சென்றால் பாஜக தன்னை கபலீகரம் செய்துவிடும். இப்ப எப்படி இவர் ஒரிசால வந்து பிஜு பட்நாயக் தன்னுடைய வாய்ப்பை இழந்தாரோ, ஏன்னா கடந்த 10 வருஷமா பாஜக ஆட்சிக்கு ஆதரவா இருந்தார் அவரு. ஆனால் அவர்கள் பாருங்க, அவர் தனிமைப்படுத்தப்பட்டு விட்டார் பிஜு பட்நாயக். அது ஒரு பக்கம் இருக்கு. அதே போல பீகார்ல இப்ப நிதிஷ்குமாருக்கு இருக்கிற நிலைமை பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு என்ன ஆகும், பிஜு இவரு நம்ம நிதிஷ்குமாரை தள்ளிட்டு பாஜக அங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான முயற்சிகளை பண்ணும். இப்ப மகாராஷ்டிரால அந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம மகாராஷ்டிரால இருக்கிற எல்லா தொகுதியிலுமே நம்ம தனித்து போட்டியிடலாம், ஸோ நமக்கு ஆட்சிக்கு வந்துடலாங்கிற ஒரு முடிவுக்கு பாஜக வந்திருப்பதாக செய்திகள் வருகிறது. அப்ப ஷிண்டே அஜித் பவார்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு தற்காலிக ஏற்பாடு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தமிழ்நாட்டில் அதிமுகவை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இப்போ அதிமுக இருக்கிற பெரும்பாலானோர் அந்த பக்கம் இருக்காங்க. யாரு? ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, இவங்களோட வாக்கு வங்கியை தான் இவங்க வந்து பிடிச்சி வச்சுட்டு நாங்க இங்க வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க ஓபிஎஸும் டிடிவியும் இல்லை அப்படின்னா பாஜகவோட வாக்கு வங்கி 6% கூட கிடையாது. பெருசா பாஜக வளரல, இருந்தாலும் அவங்க அதை மனிப்புலேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான். இதுல இருக்கிற சாராம்சம் என்ன அப்படின்னா, என் ஃப்ரெண்ட்ஸ் பாக்குற எல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேமுதிகவோட எண்ணம் என்னவாக இருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் வந்து திமுக பக்கம் போலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிக இடங்களை கொடுக்கிற இடத்துல யாருக்குமே கிடையாது. ஈவன் விடுதலை சிறுத்தையிலே 6 இடம் கொடுத்தாங்க, அது 10வது ஒரு கேட்கிறாரு, பட் 10 கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் அதிகமான இடங்களை எதிர்பார்க்கிறது. பட் இப்ப காங்கிரஸ் தான் கழட்டி விடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் திமுகவிற்கு வந்திருக்கிறது. ஏன்னா காங்கிரஸுக்கு பெருசா வாக்கு வங்கி கிடையாது. ஆனால் அவர்கள் வந்து கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அப்படின்னு பேசுறதை பார்த்தா அதை வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக ராகுல் காந்தி கூட இவரை கார்த்திக் சிதம்பரத்தை எச்சரித்திருக்கார். ஆனால் அப்பொழுதும் அவர் திருந்தவில்லை. நேற்று பேசும்போது அதாவது அதிமுக ஒன்றும் ஒதுக்க கூடாத கட்சி ஒன்றும் கிடையாது, அதிமுக வந்து தீண்டத்தகாத கட்சி ஒன்றும் கிடையாது, கண்டிப்பா கூட்டணி வந்து அவங்களோட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாரு. யாரு? கார்த்தி சிதம்பரம். ஸோ கார்த்தி சிதம்பரம் போன்றோர் கூட்டணி கட்சிகளுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி ரிஜிஸ்டர் பண்ணிருக்கோம். அந்த மாதிரியான விஷயங்களை இவர் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காரு. யாரு? கார்த்தி சிதம்பரம். அந்த மாதிரியான விஷயங்களை கேப்சர் பண்ணி தான் நேற்று நம்ம சொன்ன டாபிக் என்ன, 40 இடங்கள் வந்து காங்கிரஸ் கொடுக்க தயார்னு அதிமுக ஒரு இதை லூப் போல போட்டு தூக்கி போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அதாவது திமுக கூட்டணியை பலவீனப்படுத்த வேண்டும் அப்படின்னு. பட் ராகுல் காந்தி எப்பவுமே திமுகவை விட்டு விலக நினைக்க மாட்டாரு. ஆனால் இங்க இருக்கிற காங்கிரஸ்ல இருக்கிறவங்க குழி தோண்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. ஸோ இந்த விஷயத்துல தான் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக எடப்பாடி அவர்கள் ஒரு கள்ள தூக்கி போட்டிருக்காரு அந்த பக்கம். ஸோ அது காங்கிரஸ் இந்த பக்கம் சாயிராலா இல்லையாங்கிறது நமக்கு போக போக தான் தெரியும். காங்கிரஸே வெளில போனால் நமக்கு பெரிய விஷயம், பெரிய லாஸ் கிடையாதுன்னு திமுக நினைக்குது. அதை தான் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க இப்போ ஒரு 2 months முன்னாடி. எப்படின்னா, அதாவது திமுகல எந்த கூட்டணி கட்சிகளும் இல்லாமல் திமுக தனித்து போட்டியிட்டால் என்ன ஆகும் அப்படின்னு அவங்க சொல்றது 170 180 இடங்கள்ல கண்டிப்பா ஜெயிப்போம், நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணா 200 இடங்களுக்கு மேல ஜெயிப்போம்னு அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இன்னைக்கு திமுகவுடைய பேசு பொருளாகி இருக்கிறது. காரணம், திமுகவில தான் வந்து மற்ற கட்சிகள் ஜெயிக்கிறார்கள். இப்போ காங்கிரஸ் உள்பட திமுக உதவி இல்லாம கார்த்தி சிதம்பரம் ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணா பேசுங்க. நம்ம EVKS Elangovan சொல்ற மாதிரி, எப்பா ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ண வேண்டியதான தைரியம் இருந்தா, நீ தான் தைரியமான ஆளாச்சு, இப்போ வந்து பேசுற அப்படிங்கிறாரு. உண்மைதானே? காங்கிரஸுக்குள்ளேயே ஒரு 2 தரப்பு இருக்கு. திமுக ஆதரவு தரப்பு ஒன்று, திமுக எதிர்ப்பு தரப்பு ஒன்று. ஸோ கார்த்தி சிதம்பரம் வந்து சிதம்பரமே அப்படிதான் திமுக எதிர்ப்பாளர் தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் அண்ணன் எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கிற சூழலில் கண்டிப்பாக இதை பயன்படுத்தி கொள்ள விரும்புகிறார். அதனால காங்கிரஸ் அதிமுக பக்கம் சாய்கிறதோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடிகிறது. அதனாலதான் எல்லோருமே வந்து காங்கிரஸை வசைப்பாடுகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் அந்த மாதிரி செய்யுது, ஆனால் ஒன்றிய காங்கிரஸ் வந்து அந்த மாதிரி பண்ணல. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு திமுக தேவை, 40 எம்பிக்கள் இருக்கும், நாளைக்கு எப்படி இருந்தாலும் அது நமக்கு உதவி தேவைன்னு யோசிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் கார்த்தி சிதம்பரத்துக்கு புரியுதா இல்லையாங்கிறது தெரியல. ஸோ பார்க்கலாம். மக்களை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். ஸோ லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க. 100 பேர் பார்க்குறீங்க. ஸோ எல்லாம் லைக் போடுங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறதா. இந்த பக்கம் வந்து நான் எந்த ஒரு காரணத்திற்காகவும் ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ சேர்க்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னொரு பக்கம் பொதுக்குழு தான் வந்து சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் நீக்கியது, தினகரனையும் உள்பட, எனக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்போ வந்து ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் சேர்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது அதை பொதுக்குழு தான் முடிவு சொன்னேன், ஏன்னா பொதுக்குழு தான் அவர்களை நீக்கியதுன்னு சொல்லாம எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் சேர்க்க மாட்டோம்னு எடப்பாடி டிசைட் பண்றாரு. 6 முன்னாள் அமைச்சர்கள் மட்டும் இல்லை, நிறைய முன்னாள் அமைச்சர்கள் வந்து இல்லைங்க நம்ம கட்சி ஒன்றுபட்டால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்றாங்க. ஆனா எடப்பாடி இங்க தனித்து முடிவு எடுக்கிறார், பொதுக்குழு முடிவு எடுக்கல. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, தன்னுடைய எண்ணத்தை தான் பொதுக்குழு கிட்ட சொல்லி அவங்க ஓபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் டிடிவி தினகரன் நீக்கியிருக்கீங்க. அது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த இடத்துல வந்து எப்படி அதை கால்குலேட் பண்றாரு பாருங்க. இப்போ என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அவர்களை சேர்த்துக் கொள்கிற மாதிரி இல்லை அப்படிங்கிறாரு. நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு சேலஞ்ச் பண்றேன். இந்த நேரத்துல பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் சேர்க்கலாமா வேண்டாமான்னு பொதுக்குழுல கேட்க சொல்லுங்க. மிகப்பெரிய பிரச்சனை வெடிக்கும். ஏன்னா இப்ப அந்த மாதிரி ஒரு சூழல் அதிமுக இருக்கு. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற முன்னாள் அமைச்சர்களே கொதிச்சு போயிருக்காங்க. இல்லைங்க நம்ம எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுக வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சுயநலவாதியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்படுகிறார் அப்படிங்கிறது கண்கூடாக தெரிகிறது. தேமுதிக வந்து 30 தொகுதிகள் கேட்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது 41 தொகுதிகள் கொடுத்தாங்க. பட் அட்லீஸ்ட் எங்களுக்கு 30 தொகுதியாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி தேமுதிக கேட்கறாங்க. அதுக்கு அதாவது இது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது இல்லையா, அப்பயே அப்ப அவங்க என்ன சொன்னாங்க, 20 கன்ஃபார்ம்ங்க, ஆனா நாங்க கொஞ்சம் கூட குறைய பேசணும்னா நம்ம சட்டமன்ற தேர்தல் போது பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி அதை கொஞ்சம் லைட்டா பின்வாங்கிட்டார். நம்ம அப்ப பேசிக்கலாங்க, பட் 20 தொகுதி கண்டிப்பா உண்டு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை மழுப்பி இருக்காரு. அதே போல இப்ப திருமாவளவன் வந்தாருன்னா அவருக்கு 20 தொகுதி கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. காங்கிரஸ் தான் 40 தொகுதி கொடுக்க தயாரா இருக்குது அதிமுக. என்னன்னா எப்படியாவது நம்ம வந்து வெற்றி பெற்று விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசைதான் காரணம். ஸோ இந்த இடத்துல மற்றவர்களை பற்றி கவலையே படாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, பட் நான் வந்து இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் தன்னை சுயநலவாதியாக, அதாவது ஓபிஎஸ்ஐயோ சசிகலாவையோ யாரையுமே சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்ற ஒரு பக்கம்னாலும் மற்ற விஷயங்களே கராரா இருக்கிறார். யாரு? முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கிட்ட ஆகட்டும். ஏன்னா காளிதாஸ் ஒரு நபர் பேசுறாரு, அவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி இவரு செல்லூர் ராஜு விவகாரத்திலே அப்படிதான் நடந்துக்கிட்டாரு. ஆனா எஸ்பி வேலுமணியோட மாவட்டத்திலேயோ அல்லது மற்ற மாவட்டத்திலேயோ பேசும்போது அமைச்சர்களை பத்தி இங்க பேசாதீங்க, தனியா வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படிங்கிறாரு. ஆனா செல்லூர் ராஜும் இவரும் இழிச்சவார்களா செங்கோட்டையனும்? ஸோ அப்படிதான் நடக்குது அதிமுகல. ஸோ அதாவது இந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாரபட்சம் பார்க்கறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கு. ஸோ இது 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 வந்து ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதை அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டணி கட்சிகளோட பலம் அப்படிங்கிறது வந்து குறைந்து கொண்டே வருகிறது. இப்போ தேமுதிகவுக்கே அதிமுக மேல பெருசா நம்பிக்கை இல்லை, பட் அவங்களுக்கு வேற வழி கிடையாது. பட் அவங்க பாஜக பக்கம் போயிருந்தாலும் பெருசா ஜெயிச்சிருக்க முடியாதுங்க. ஆனா அது ஒரு அவங்க 23% வாங்கியிருப்பாங்க, இவரு அதிமுக 18% வாங்கியிருக்கும். ஒருவேளை தேமுதிக அந்த பக்கம் போயிருந்தா. ஸோ அதை மிஸ் பண்ணிட்டாங்க பாஜக. எனிவே இது ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட் 2026 தேர்தலை நோக்கி எல்லாமே நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வெற்றி தோல்வி அப்படிங்கிறத விட பிரச்சனைகளின் அடிப்படையில தான் இவங்க எல்லாருமே கூட்டணி சேர்றாங்க. ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், பாஜக 2014ஆம் ஆண்டு வந்து ஒரு கூட்டணியை வச்சு போட்டிட்டது. அதுல பாஜக, தேமுதிக, பாமக, கம்யூனிஸ்ட் எல்லாமே இருந்தாங்க. அப்போ 19% வாக்குகள் வாங்கினாங்க. ஆனா 10 வருஷம் கழிச்சு அதே 18% தான் வாங்கியிருக்காங்க. இப்ப யாரெல்லாம் இருக்கா? ஒபிஎஸ் இருக்காரு, டிடிவி இருக்காரு, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, மிகப்பெரிய கட்சியெல்லாம் இருக்கு. ஆனால் பெருசா அதே பர்சன்டேஜ் வாங்கிட்டு நாங்க வளர்ந்துட்டோங்கிறாங்க. அதிமுக என்ன சொல்லுது? இல்ல இல்ல நாங்க 1% அதிகமா வாங்கிட்டோங்கிறாங்க 2019 விட. ஸோ இப்படி எல்லாருமே வந்து தங்களை பாசிட்டிவா பண்றாங்க. பட் அதாவது நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பார்கள், சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி வாக்களிப்பார்கள் மக்கள். சட்டமன்றத்தில் நாங்கள் 35-40% வாங்குவோம்னு எடப்பாடி சொல்றாரு. பட் அது உண்மை இல்லை. ஏன்னா இதுக்கு மேல இது வளரவே வளராது. நான் எழுதி கொடுக்குறேன். அதாவது அப்ப பாமக தேமுதிக இருந்ததுனால நீங்க அப்படி வாங்குனீங்க. பட் இப்ப இனிமேல் வாங்க முடியாது. ஸோ அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. அதை அண்ணன் எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் அப்படி புரியல அப்படின்னா அவர் தன்னுடைய சுயநலத்தின் காரணமாக எல்லாவற்றையும் இழந்து விட்டார் அப்படிங்கிறத நம்ம 2026 கண்டிப்பா பேச போறோம். ஒண்ணு வந்து அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அப்படி இல்லை என்றால் மெகா கூட்டணி அமைக்க வேண்டும். அது ரெண்டும் பண்ணல அப்படின்னா அதிமுக ஆட்சிக்கு வருவது மிக மிக கடினம். இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். காரணம் அதுதான். ஓகே, நம்ம கமெண்ட்ஸ் போயெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. S Suresh Bhaskar welcome. டிஎம்டிகேவிற்கு best choice ADMK, that next choice DMK, then விசிகே விலகும் பட்சத்தில் டிஎம்டிகே ஒரு வாய்ப்பு. ஆமா, அப்ப கூட 6 சட்டமன்றத்தை அதிகமாக தரமாட்டாங்களே டிஎம்கேல, அதனால இங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அதுதான் இப்ப திமுக பக்கம் வந்தாங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி பெறலாம். ஆனா கொடுக்குற சீட்டை ஒத்துக்க மாட்டாங்களே. கமல்ஹாசன் வேற இருக்காரு இப்போ, கமல்ஹாசன் வேற சீட்டு கொடுத்தாங்க. எஸ் சுரேஷ் பாஸ்கர், சசிகலா டிடிவி இருவரும் ஏடிஎம்கேவில் சேர்ந்தால் EPS எடப்பாடி கெஸ்ட் ஹவுஸ் இதை அவர் அறிவார் அப்படிங்கிறீங்களா? இல்ல இல்ல, அதாவது இப்ப அதுதான் அவங்க வந்தா அவங்க டாமினேட் பண்ணுவாங்கிறதுனால தான் அவங்களை உள்ள விட மாட்டேங்கிறாரு. ஒபிஎஸ் வந்தாலுமே ஒபிஎஸ் ஒரு டாமினேட்டிங் கேரக்டர். ஏன்னா இப்ப ஈக்குவலான தலைவர், சசிகலா அவருடைய ஒருபடி மேல இருக்கிற தலைவர், டிடிவி தினகரனும் ஒருபடி மேல இருந்தவங்க. அதனால அவங்களெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார் அவர். அது இருக்கு, அதுதானே பிரச்சனையே. EPS don't have any chance until the united AIADMK. Yes Ganesan, 100%. அதுதான் நான் சொல்றேன். அப்படி நீங்க யூனிட்டி ஆனா அது எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாதான் மற்ற கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. இல்லாட்டி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தானே சொல்லிட்டு இருக்கோம். இந்த புரிதல் வந்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு இருக்க வேண்டும். அவர் அப்படி செயல்பட போகிறாரா இல்லை எல்லாரையும் கழட்டி விட்டுட்டு தானும் வந்து மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியில் 25-30 எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறதே கஷ்டம் 2026 இதே சூழல் அப்படியே போச்சு அப்படின்னா அதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பார்க்கலாம். Welcome welcome Rajamanickam Subbaiah, சொல்லுங்க. 2026 2 லீவ்ஸ் ஆர் ஃப்ரீஸ் ஆயிடுங்கிறீங்களா? எதுக்காக?
தெரியல, அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. பட் ரெட்டலை இருந்தாலுமே அவரால் பெருசா ஜெயிக்க முடியலையே ராஜமாணிக்கம். அவரு எவ்வளோ போராடிட்டு இருக்காரு. பட் அவரால் பெருசா ஜெயிக்க முடியலையே. அதுதான் நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம். இது மிகப்பெரிய ஒரு தோல்வியில தான் போய் அடையும் பாருங்க. அது எடப்பாடி அவர்களால் தன்னால் முடியாத விஷயம் அப்படின்னு அவருக்கே தெரியும். இருந்தாலும் கட்சி நடத்தி ஆகணும்ல, அதுக்காக கொண்டு போறாரு, அவ்வளவுதான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Anyway thank you guys. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். ஸோ ஆதரவளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.